மகாபெரிவாச்சரணம். கண்ணனின் நாமங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமமாக பீஷ்மர் அழகாக நமக்கு அருளி தந்த அந்த நாமங்களின் பொருளை கேட்க கேட்க, அதனுடைய பொருளை அனுபவிக்க அனுபவிக்க ஏதோ நாம் அங்கே நேரிலேயே இருந்து கேட்டது போல ஒரு பிரமிப்பை நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட நாமங்கள் எதனால் என்றால் அதனுடைய பொருளை நாம் உணர்ந்து கொண்டதா. அப்படி இன்று நாம் உணரக்கூடிய நாமம் விஷ்ணவே நமக என்று சொல்லக்கூடிய நாமம். இதற்கு அழகாக ஒரு கதை உண்டு. ஆயர்பாடியில் புஷ்யமதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபிகை வாழ்ந்து வருகிறாள். அவளுடைய வீட்டில் ஏராளமான பசுக்கள் இருக்காம். ஆண்டாள் சொல்லியிருப்பா இல்லையா, ஏற்றக்கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்பம் ஆற்றாதே வால் சுரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். அதுபோல அந்த பல்லல் பசுக்களாக இருக்கக்கூடிய அவைகள் என்ன பண்ணுமா, பால் சொருவதில் குறைவே இருக்காது. ஆனா அவளுடைய உள்ளத்துல ஒரு ஆசைங்க, ஏலக்காய் பால் ஏலக்காய் பால்னு எல்லாரும் சொல்றாங்களே, நம்ம பால்ல ஏலக்காய் போட்டு மனம் கமழச் செய்வதை விட பசுவிடமிருந்து கறக்கும் போதே ஏலக்காய் வாசத்தோடு பால் வந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அவள் கற்பனை செய்து பார்த்தாலும், பார்த்தீர்களா, ஆராய்ச்சி செய்யக்கூடிய எண்ணம் சாதாரண கோபிகைக்கு கூட இருந்திருக்கிறது என்றால் அந்த பக்தியின் மகிமை எவ்வளவுதான் இப்படின்னு சொல்லவே முடியாது. அதற்காக என்ன செய்கிறாள் என்றால் ஒரு புதிய யுக்தி என்ன பண்றாங்க அப்படின்னா, பசுமாடுகளுக்கு நம்ம பருத்தி கொட்டை கொடுப்போம். இதுல என்ன பண்றா, அதிகமா ஏலக்காயும் சேர்த்து உணவாக கொடுத்து விட்டாளாம். இது சேருமா சேராதா அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து கணக்கு பார்க்க வேண்டியதில்லை. அதனால பசுவினோட ரத்தத்துல அந்த கலந்த ஏலக்காயினோட நறுமணம் அப்ப என்னங்க பண்ணும், கறக்கும் போதே பாலுடன் சேர்ந்து மனம் வீசியது. தினமும் காலை பாலை கறந்தவுடன் அது வீதி வீதியாக எடுத்து சென்று விற்பதற்கு வசதியாக தன்னுடைய வீட்டுல என்னங்க வச்சிருப்பா, மண்பானையில எல்லாம் வச்சிருப்பாங்க. நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா கோபிகைகள் வீட்டுல. அவளுடைய இல்லத்துக்கு பக்கத்துல யார் போனாலும் அந்த பானையில இருக்கக்கூடிய அந்த பால்ல இருந்து ஏலக்காய் நறுமணம் அப்படியே இழுக்குங்க. நமக்கே அப்படின்னா கண்ணன் பால் தயிர் வெண்ணெய் அப்படின்னு திருடி தின்பவனை அவனுக்கு எப்படி இருக்கும்? அவனுக்கும் இதை எப்படியாவது சாப்பிட வேண்டும், இந்த பாலை குடித்து விட வேண்டும், அந்த வெண்ணெயை நாம் சாப்பிட வேண்டும்னு அவனுக்கு ஒரே ஒரு ஆசை. அதனால என்ன பண்ற, ஒரு நாள் காலையில புஷ்பமதி பாலை கறந்து மண்பானையில நிரப்பிட்டு வியாபாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி அலங்காரம் செஞ்சுட்டு தானே போகணும், அது மாதிரி செஞ்சுக்க போறா. அந்த நேரம் பார்த்து கண்ணில சின்ன பாத்திரத்தோட அவளுடைய வீட்டுக்குள்ள கண்ணன் வர்றான். வரிசையா வைக்கப்பட்டிருந்த பானையில ஒன்னே ஒன்று மட்டும் வாயில அந்த கட்டப்பட்டிருந்த துணி போட்டு கட்டி கட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த துணியை எடுத்தோடனே அப்படியே கம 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 கமன்னு ஏலக்காய் வாசனை மூக்க தொலைக்குதுங்க. பாத்திரத்தை பானைக்குள்ள விட்டு அப்படியே பாலை மொண்டு எடுக்கிறாரு. ஒரு தடவை அப்படியே கவனம் வச்சு அப்படி பார்த்தோம் அப்படின்னா கற்பனையில பார்த்தா இதோ கண்ணன் அந்த பாலை எடுத்து விட்டான். தன் வாய்க்கருகில் திருவாய்க்கருகில் அந்த இதழ்களில் வைத்து குடிக்க போகிறான். என்ன நடந்திருக்கும்? வந்து விட்டாள் அவள் புஷ்யமதி.
கண்ணன் பாலை திருடி அருந்துவதை பார்த்து விட்டார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இன்னைக்கு என் வீட்டுக்குள்ளேயே என் திருடன் வந்துட்டானா அப்படின்னு கோபம் வந்துச்சுன்னா பாருங்க, அவ்வளோ பெரிய கோபம். ஓங்கி ஒரு கம்பை எடுத்து கண்ணனோட முதுகுல ஓங்கி ஒரு போடு போடுற. என்னங்க இருக்கும்? அன்னைக்கு பிட்டுக்கு மண் சுமந்த போது சிவன் எப்படி வந்தானோ, சிவனுக்கு விழுந்த அடி அந்த உலகத்தில் அனைவருக்கும் விழுந்ததாமே. அந்த ஒரு நிகழ்வு இங்கே நடந்தது. அதுதான் இங்கே சொல்கிறோம், எந்த ஒரு பேதமும் கிடையாது ஹரியுக்கும் ஹரனுக்கும். அடித்த உடனேயே ஐயோ அம்மா என்று புஷ்பமதி கத்தினார். அடித்தது அவள் கண்ணனை, ஆனால் வலித்தது யாருக்கு? தனக்கு. அப்ப என்ன ஆச்சு? பதினான்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் அந்த அடி விழுந்துருச்சு. ஈ எறும்பு மட்டும் கிடையாதுங்க, இந்திரன் உள்ளிட்ட எல்லா தேவர்களுக்கும் அந்த அடி விழுந்துச்சான். அப்ப புஷ்பமதிக்கும் அந்த அடி விழுந்த உடனே கதறுகிறார். கண்ணனுடைய பெருமை அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால அவள் நினைத்தாள், ஆகா நாம் வந்து இப்படி செய்து விட்டோமே, கண்ணனுக்கு விழுந்த அடி அவனுக்கு வலிக்காமல் பதினான்கு உலகுக்கும் வலிக்குது அப்படின்னா அவன் விஷ்ணுவாக விளங்குகிறான். விஷ்ணு அப்படின்னா என்ன அப்படின்னா அனைத்திற்குள்ளும் நீக்கமற நிறைந்தவன் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அந்த பஞ்சபூதங்கள் ஜீவராசிகள் என அனைத்தையும் தனக்கு உடலாக கொண்டு அவற்றுக்குள் உயிராக அவன் உள்ளே உரைகிறான். அதனால் தான் அவனை அடித்ததால் பதினான்கு உலகங்களுக்கும் வலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்று இந்த நாமத்தின் நாம் பெருமையை தெரிந்து கொண்டோம். மகா பெரியவா சரணம்.